நான் உங்கள் சுஜிதா ஒரு சில நேரங்கள்ல மிகப்பெரிய அரசியல்வாதியோட சில பிரச்சாரங்களாகட்டும் இல்ல அவங்க பேசக்கூடிய இடங்களாகட்டும் இல்ல அவங்க ஒரு பெரிய ஆட்களை மீட் பண்ணக்கூடிய நேரங்களாகட்டும் இந்த மாதிரி சமயங்கள்ல அவங்களுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஜனக்கூட்டமே வரத நம்ம நிறைய பேர் பார்த்திருப்போம் இப்பேற்பட்ட கூட்டத்தை இவங்களால எப்படி சேர்க்க முடியுது எப்படி இவங்களுக்கு பின்னாடி இத்தனை தொண்டர்கள் இருக்காங்கன்னு நம்ம நிறைய நேரங்கள்ல யோசிக்கவும் செஞ்சிருப்போம் ஆனா இந்த மாதிரி கூட்டத்தை சேர்க்கறதுக்கு ஒரு அரசியல்வாதி எந்த எல்லைக்கு போறாங்கிறத காமிக்க கூடியதுதான் திரு பாட்டாளி அவர்கள் எழுதிய கூலிக்கு மாரடிக்கா அப்படிங்கிற இந்த ஒரு கதை இந்த கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சோன நில்றா ஒரு விஷயம் சொல்ற இப்படி கூப்பிட்டுகிட்டே மருதமுத்து சோனா அப்படிங்கிறவனா பின்தொடர்ந்து போறாரு சோனா நின்னு திரும்பி பார்த்து என்ன மச்சான் சீக்கிரமா சொல்லு செகண்டரி கூப்பிட்டார்ட்டு மெட்ராஸ் போய் முதலமைச்சர் செக்ரண்டரி ஐயா தான் சொன்னாரு நம்ம ஊர் சா முச்சு விட்டும் போதா என்னையும் கூப்பிட்டாங்க நீயும் போயிட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிடுறாரு உடனே சோன ரொம்பவே சோகமா அம்பட்டு காசுக்கு எங்க போவோம் மச்சான் நான் வரல அப்படின்னு சொல்றாரு உடனே மருதமுத்து எலவும் அவனே காசு தர வேணாம்டா அவங்களே கூட்டிட்டு போறாங்களா அதோட மூணு வேளை சாப்பாடு போட்டு கையில ஐம்பது ரூபாயையும் குடுக்கறாங்களா இது சொன்னோட சோனைக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆயிடுது அப்படியா நான் முச்சோடும் வேலை செஞ்சா கூட இம்புட்டு கோழி கிடைக்காது நான் வரேன் மச்சான் என் மவனையும் கூட்டி வரலாமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கேக்குறாரு உடனே மருதமுத்து இம்புட்டு பேருந்தாலும் வரலாமட்டா எங்க அப்பா நீ கூட்டி வர போறேன் அப்படின்னு சொல்றாரு உடனே சோன அந்த வயசாளி எது கூட்டியார அந்த ஆளுக்கு கண்ணும் தெரியாது ஒரு மண்ணும் தெரியாது கூட்டி அந்த லோலு படணும் தெரியும்ல அப்படின்னு கேக்குறான் உடனே மருதமுத்து அது பாவண்டா நீ ஒண்ணு சாவரத்துக்குள்ள மெட்ராஸ் பாத்துட்டோம் சிவகங்கையவே தாண்டாத மனுஷன் அப்படின்னு சொல்றாரு இப்படி ரெண்டு பேருமா பேசிக்கிட்டே செக்ரட்டரி இருக்கக்கூடிய சொசைட்டிய வந்து சேர்றாங்க இவங்க வரக்கூடிய நேரத்துல செக்ரட்டரி ஆர்டியோ ரொம்ப கராரா போன்ல பேசிக்கிட்டு இருக்காரு எல்லாம் சொன்னபடி கரெக்டா நடக்கிறோம் அண்ணா அண்ணாவான பிரச்சனை இது மொத்த ஆயிரம் பேருக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம் நாம தான் முதல் முதல்ல புரட்சி செய்யறோம் தெரியுதா அந்த செங்கல் லாரிக்காரன் கிட்ட சொன்னியா என்ன சொன்னாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது மொத்த அஞ்சு லாரி வந்தாங்களோ அண்ணா சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்லி வெய்யு இப்படி ரொம்பவே கராரா யாரையோ போன்ல மிரட்டிக்கிட்டு இருந்தாரு அந்த நேரத்துல சொசைட்டி வாசல்ல கிரீச் அப்படிங்கற சத்தத்தோட ஒரு கார் வந்து நிக்குது அதுல இருந்து அஞ்சு பேரு கரவேட்டி கட்டிக்கிட்டு கீழே பொருள பொருள நடந்து வராங்க அங்க நின்றுகிட்டு இருந்த சோனைய மருத பார்த்து யோ தள்ளியா அண்ணன் வராருல அப்படின்னு தள்ளி விட்டுகிட்டு அஞ்சு பேருமா உள்ள போறாங்க சோனியா மருதமுத்துவும் அவங்களுக்கு வழி விட்டு ஒதுங்கி நிக்கிறாங்க செக்ரட்டரி இவங்கள பார்த்த உடனே அப்படின்னு இவங்க கிட்ட சொல்லிட்டு போன்ல மாவட்டம் வந்துருக்காரு அப்புறமா போன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு அங்க வந்து உட்கார்ந்த மாவட்டம் வெரி குட் அப்புறம் தம்பி மினிஸ்டர் நாளா வராரு எல்லா ஏற்பாடும் நாளைக்குள்ள முடிச்சுடு ரெடியா இருக்கணும் நம்ம காட்டுற கூட்டத்தை பார்த்து சிஎம் அசந்து போகணும் அதுலயும் அந்த வாரியத்துக்கு வயிறு எரியணும் நம்ம மினிஸ்டர் ரொம்ப கடுப்பாயிட்டாரு ஆப்டர் ஆல் ஒரு வாரிய தலைவர் சிஎம் அவங்க ஊர் வழியா போகும்போது என்ன மாதிரி ஆடிட்டா அதுவும் நம்ம பக்கத்து தொகுதியிலேயே தொகுதி பலத்தை காட்ட வேண்டாமா அதான் நம்ம மினிஸ்டர் இப்படி டக்கரான ஐடியாவா செய்யறாரு சும்மா இருபது லாரி நிறைய ஆட்களை பிடிச்சிட்டு போய் சிஎம் முன்னால நிக்க வச்சா எப்படி இருக்கும் அத்தனை பேருக்கும் சிஎம் ஆசி வழங்கி அசந்திட மாட்டாரு அது மட்டும் நடந்துட்டா நம்ம மினிஸ்டரை யாருமே ஒண்ணு செய்ய முடியும் நம்ம மினிஸ்டர் நல்லா தானே நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சிறப்புரைய மாவட்டம் நடத்தி முடிக்கிறாரு இத கேட்ட செக்ரட்டரி சரியா சொன்னீங்கன்னு அதுக்குதானே இந்த பாடு ஆமாங்க கூட்டிட்டு போறவங்களுக்கு மெம்பர் கார்டு போடணும் சந்தா கட்டணும் ஒரே சமயத்துல அத்தனை பேருக்கும் மொத்தமா கட்ட பணத்துக்கு யாரு கிட்ட போறது அப்படின்னு கேக்குறாரு உடனே அதுக்கு மாவட்டம் அந்த தியேட்டர் ஓனர் சிவசாமி என்ன சொல்றான் அவங்க கிட்ட வாங்கியா போன தடவைக்கு முந்தின தடவை டொனேஷன் தரல போன தடவை சிஎம் வந்தப்ப கட் அவுட்டுக்கு காசு கேட்டா ஆட்சி வைக்கிறேன் சொல்லி செலவு சுருக்கிட்டான் தியேட்டர்ல ப்ளூ ப்ளூ மட்டும் ஓட்ட தெரியுது நம்மள மெயின்டெய்ன் பண்ண தெரியலையே இந்த தடவை சந்தாவுக்கும் சாப்பாட்டுக்கும் அவன்கிட்டே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு உடனே செக்ரட்டரி அப்புறம்

இத மாவட்டத்துக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுது அப்ப நான் போய்க்கா முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து கிளம்பிடுறாரு செக்ரட்டரி கொஞ்சம் கொஞ்சமா தயங்கி விஷயம் அப்படின்னு இழுக்கறாரு எழுந்த மாவட்டம் திருப்பி சொல்லு உக்காந்து கேக்குறாரு உடனே செக்ரட்டரி வேற ஒண்ணும் இல்லங்க அந்த ரோடு கான்ட்ராக்ட எனக்கு தரணும் அப்படின்னு கேக்குறாரு உடனே மாவட்டம் கொதிச்சு ஐயா அது முடியாதுப்பா இந்த வருஷம் அது எனக்கு தான் பேசி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்றாரு என்னன்னு போன தடவை ஷாப் விஷயத்துல நான் விட்டு கொடுத்தேன் இந்த தடவை எல்லாம் எப்படி என்ன செக்ரட்டரி கொஞ்சம் எரிச்சலா கேக்குறாரு அதுக்கு மாவட்டம் ஏப்பா அது எதுவும் ஒன்னா ஒயின் ஷாப்ல சரக்கு வாங்கிதான் விக்கணும் ரோடு அப்படியா போடாமலே காசு வாங்குறதுப்பா இது விட்டுற வேற இதுல பாக்கலாம்

இவங்க ரெண்டு பேரும் பேரை பதிவு பண்ணிட்டு வீட்டுக்கு போறாங்க போற வழியில சோனா கேக்குறாரு ஏமாச்சா சாப்பாடு போட்டு கை செலவுக்கு கொடுத்தாலும் வேற எதுனாலும் வாங்கறதுக்கு காசு வேணும்ல என்ன செய்யறது அப்படின்னு கேக்குறாரு உடனே மருதமுத்து என்ன செய்யறதா கழுத கேட்டா குட்டி சவறு இருக்கவே இருக்காரு நம்ம செட்டியாரு வட்டிக்கு வாங்கிட்டு போவோம் அருப்புல சேர்த்து குடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா வீட்டுக்கு போறாங்க பொழுதி பறக்க இருபது லாரி நிறைய ஆட்கள் பயங்கர பயண கலைப்போடையும் சென்னை கனவுகளோடையும் முதல்வரோட ஆசிர்வாதத்தோடையும் திருப்பி ஊருக்கு வந்து சேருறாங்க ஊர் முழுக்க சென்னை பத்திய பேச்சாவே இருந்துகிட்டு இருக்கு அங்க இருக்கிற பெரிய பெரிய கட்டிடங்களும் பெரிய பெரிய ரோடும் இவங்களுக்கு பயங்கர வியப்பா இருக்கு ராவானா போதும் புள்ள சும்மா மஞ்ச மஞ்ச லைட்டா எரியது தெரியுமா பட்ட பகலாட்டம் ஜொலிக்குது புள்ள அப்படின்னு சோடியம் பேப்பர் பத்தி ஒரு சில கனவுகள் பட்டணம் பட்டணம் அவங்க சாக்கடை கூட எம்பட்டு பெருசா இருக்கு நம்ம ஊர் ஆத்த விட பெருசா இருக்கு ஐயா அப்படின்னு கூவம் பத்தி ஒரு சில பேச்சுக்கள் நம்ம முதலமைச்சர் என்ன கலரு தெரியுமா தோட்டத்துல உட்காந்துருந்தோம் எங்க பக்கத்துல வந்து பேசினாங்கப்பா அப்படியே சாமி வந்து கணக்கா இருந்துச்சுப்பா அப்படின்னு முதலமைச்சர் வந்து ஆசி வழங்கியத பத்தி ஒரு சில பேச்சுக்கள்

அப்படின்னு எம்ஜிஆர் சமாதிய ஒரு கோயிலாவும் அணையாத விளக்க தீஎறிய கூடிய ஒரு உண்டியலாவும் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிற கள்ளம் இல்லாத பேச்சுக்கள் அடுத்த தடவையோ இவங்க இப்பயே ஓட்டு அப்பதான் இன்னொரு தரக்கா மெட்ராஸ் கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய எளிய மக்களோட எதிரொலிகள் அந்த ஊர் முழுக்க ஒழிச்சுக்கிட்டு இருக்கு அந்த நேரத்துல தூரத்துல இருக்கக்கூடிய ரேடியோல இருந்து இறை போடும் மனிதருக்கே இரையாகும் வெள்ளாடே அப்படிங்கிற ஒரு சினிமா பாட்டு காத்துல மிதந்து அந்த ஊருக்கு வரதா திரு பாட்டாளி அவர்கள் இந்த கதையை எழுதி முடிக்கிறாரு இந்த கதையில வந்து ஒரு சிஎம் முன்னாடி தனக்கு வந்து எவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு நான் வந்து எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காக ஒரு அமைச்சர் வந்து எப்படி அந்த ஊர்ல இருக்கிற மக்களை எல்லாம் பயன்படுத்திக்கிறாரு அப்படிங்கறத வந்து ஒரு வெளிப்படையா காமிச்சிருப்பாங்க அதுல இருக்கக்கூடிய மக்கள் வந்து சுத்தமா கள்ளக்கப்படமே இல்லாம பாக்குறதெல்லாம் நம்ப கூடியவங்க எல்லாம் ரொம்ப எளிய மக்களா இருப்பாங்க அவங்களுக்கு வந்து அந்த அணையாத தீபம் கூட அவங்களுக்கு வந்து ஒரு உண்டியல் மாதிரி தெரியும் அதே மாதிரி சென்னையில இருக்கிற திடீர்னு அந்த பெரிய கட்டடம் பெரிய கூவா மாறு எல்லாம் பாக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய விஷயமா அதெல்லாம் தெரியும் அப்படி இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறதுக்கு ஒரு அரசியல்வாதிகள் என்னென்ன விஷயங்களை தான் வந்து வெளிப்படையாக அமைச்சிருக்காரு அதுல வந்து கடைசியா வந்து ஒருத்தர் சொல்லுவாரு அடுத்த வருஷமும் நம்ம இவங்களுக்கே ஓட்டு போடணும் அப்பதான் நம்மள எல்லாம் மெட்ராஸ் கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு The cat sat on the அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஓட்காக எப்படி எல்லாம் ஒரு அரசியல்வாதிகள் செய்ய முடியுது அப்படிங்கறத வந்து ரொம்பவே வெளிப்படையாக அமைக்குது அல்ல கடைசியில் ரொம்பவே அழகா இருந்தது இறை போடும் மனிதருக்கே இரையாகும் வெள்ளாடே அப்படின்னு அந்த மக்களையே அந்த பாடல் வந்து குறிப்பிடுற மாதிரி அந்த நேரத்துல அந்த பாட்டு வந்து காத்துல வந்து இந்த ஊருக்கு வரதா அவர் வந்து எழுதி ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது இந்த கதைய பத்தினா உங்களோட தாச்சை என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு